உணவுகளை ஏன் ஒரு உணவு சாப்பிடும்போது நமக்கு குளிர்ச்சியினால் சளி பிடிக்கிறது, ஏன் ஒரு உணவு சாப்பிடும்போது நமக்கு உடல் சூடினால் உடல் சூடு அதிகமாகின்ற சிரமங்கள் ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதில் இன்னும் நம்மில் நிறைய பேருக்கு இல்லைங்கிறது தான் சொல்லணும். மூளையில் ஏற்படுகின்ற நோய்கள், இதயத்தில் ஏற்படுகின்ற நோய்கள், நுரையீரலில் ஏற்படுகின்ற நோய்கள், ஈரலில் ஏற்படுகின்ற நோய்கள், நரம்பு மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்கள், இன்னைக்கு தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்க எந்த நோயாக இருந்தாலுமே ஜீரண மண்டலமும் சீராகணும், இந்த திசுக்களுடைய உருவாக்கமும் சீராகணும். அதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடியது தான் அந்த கருங்குறுவை அரிசி. கருங்குறுவை அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு நல்ல பழக்கத்தை நாம் வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். nammadoctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம்ங்கிற நல்ல எண்ணம் நம்மில் நிறைய பேருக்கு இருந்தாலும் கூட, என்ன சாப்பிட்றோம், ஏன் சாப்பிட்றோம், அதை சாப்பிடுவதால் உண்மையிலேயே நம்ம உடம்புல நல்ல மாற்றங்கள் இருக்காங்கிற சந்தேகமோ இல்லை, இது எதுவுமே உண்மை இல்லைன்னு சொல்லப்படுகின்ற கட்டுக்கதைகள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற சந்தேகமோ நம்ம மனதில் நிறைய வருவதை பார்க்கிறோம். பாரம்பரிய மருத்துவம் அப்படிங்கிறது இன்றைக்கு உடலுடைய ஒவ்வொரு மூலக்கூறுமே பஞ்சபூதங்களால் ஆனது அப்படிங்கிற தத்துவத்துடைய அடிப்படையில் இன்றைக்கு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் பஞ்சபூதங்களுடைய தத்துவத்தின் அடிப்படையில் புரிந்து அதன் மூலமாக அவை உடலில் எந்த உறுப்புகளை என்ன மாற்றங்களை உருவாக்குகிறது அப்படிங்கிறத புரிந்து அதோடைய குணம், வீரியம், விபாகம்னு சொல்லக்கூடிய குணங்களை பிரித்தறிந்து நம்மை போன்றோர் அதை புரிந்து அதை பின்பற்ற வேண்டும்னு நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் வழி சொன்ன வழிமுறைகள் தான் பாரம்பரிய மருத்துவம். இன்றைக்கு நம்ம சொல்கிறது மாதிரி விஞ்ஞான மருத்துவம் சொல்கிற மாதிரி இதில் எவ்வளோ சர்க்கரை இருக்குது, எவ்வளோ கொழுப்பு இருக்குது, எவ்வளோ சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்கிறது இல்லையே அப்படின்னு மேலோட்டமாகத்தான் நம்ம பார்க்குறோமே தவிர, உணவுகளை ஏன் ஒரு உணவு சாப்பிடும்போது நமக்கு குளிர்ச்சியினால் சளி பிடிக்கிறது, ஏன் ஒரு உணவு சாப்பிடும்போது நமக்கு உடல் சூடினால் உடல் சூடு அதிகமாகின்ற சிரமங்கள் ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதில் இன்னும் நம்மில் நிறைய பேருக்கு இல்லைங்கிறது தான் சொல்லணும். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு அழகான அரிசி உணவை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த அரிசி உணவு மிகப்பெரிய மருத்துவ குணம் கொண்டிருக்கக்கூடிய அரிசி உணவு. எந்த அளவுக்கு மருத்துவ குணம்னா, இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஆயுர்வேத மருத்துவமனைக்கு நீங்கள் சென்று உங்களோட உடல்ல இருக்கக்கூடிய எந்த நோய்க்காக சிகிச்சைக்காக உள்நோயாளியாக தங்கி சிகிச்சை எடுக்கக்கூடிய ஒரு முறையை நீங்கள் பின்பற்றுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவு இந்த கருங்குறுவை அரிசின்னு சொல்லக்கூடிய இந்த அரிசியில் செய்த உணவாகத்தான் இருக்க முடியும். இன்றைக்கு மாடர்னைஸ்டு ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டல்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இதை பின்பற்றுவது கிடையாது. ஆனால் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய எந்த ஆயுர்வேத மருத்துவமனைக்கு நீங்கள் சென்றாலும், எந்த நோய்க்கான சிகிச்சைக்காக நீங்கள் சென்றாலுமே உங்களுக்கு கருங்குருவை அரிசியினால் ஆன உணவு தான் உங்களுக்கு பத்திய உணவாக கொடுக்கப்படும். அந்த அளவுக்கு கருங்குருவை அரிசி உடலில் இருக்கக்கூடிய நோய்களையும் குறிப்பாக இழந்த சக்தியை மீட்க உதவி செய்யக்கூடிய சிறந்த உணவு இது. குழந்தை பிறந்த பிறகு, அறுவை சிகிச்சைக்கு பிறகு, இதய அறுவை சிகிச்சைக்கு பிறகு, புற்றுநோய் சிகிச்சைக்கு பிறகு, பெரும் தொற்று ஏற்பட்டு தொற்றிலிருந்து மீண்ட பிறகெல்லாம் இன்றைக்கு பாரம்பரியமாக கொடுக்கக்கூடிய உணவுகளில் இந்த கருங்குருவை அரிசி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த கருங்குருவை அரிசியை உணவாக நாம் சாப்பிடும்போது இழந்த சக்தி, உடலில் இருக்கக்கூடிய பலமற்ற தன்மை நீங்கி பலமான ஒரு உடல் அமைப்போடு நாம் மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும். கொடிய நோய்கள்னு சொல்லக்கூடிய தீராத நோய்கள், மூளையில் ஏற்படுகின்ற நோய்கள், இதயத்தில் ஏற்படுகின்ற நோய்கள், நுரையீரலில் ஏற்படுகின்ற நோய்கள், சிறுநீரக மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்கள், ஈரலில் ஏற்படுகின்ற நோய்கள், செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்கள், நரம்பு மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்கள், புற்றுநோய்கள், நாளமிலா சுரப்பிகளுடைய செயல் மாற்றத்தால் குறைபாடால் ஏற்படுகின்ற நோய்கள் அப்படின்னு இன்னைக்கு தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல் இருக்க எந்த நோயாக இருந்தாலுமே அந்த நோயுடைய தீவிரத்தை குறைக்க நாம் மருந்துகள், மாத்திரைகள் எது எடுத்து கொண்டிருந்தாலுமே அந்த மருந்துகள் மாத்திரைகளோடு உணவாக நாம் எடுக்க வேண்டிய விஷயமாக இந்த கருங்குருவை அரிசியை நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே ஒரு பெரும் மாற்றம் உடலில் ஏற்படுவதை பார்க்க முடியும். புற்றுநோய்க்காக பாரம்பரியமாக சிகிச்சை அளிக்கக்கூடிய மருத்துவமனைகள் இன்றைக்கு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 100 வருடத்திற்கும் மேலாக இருக்கக்கூடிய சில பாரம்பரிய மருத்துவமனைகளும், கேரளாவில் மிக பிரசித்தமாக இருக்கக்கூடிய புற்றுநோய் சிகிச்சைக்கு மருந்துகள் கொடுக்கக்கூடிய மருத்துவமனைகளும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பரிந்துரைக்கக்கூடிய பத்திய உணவாகவே இந்த கருங்குருவை அரிசி இருக்கிறத பார்க்குறோம். இந்த கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு குருகுலம் சார்ந்த ஒரு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய மருந்துகள் உங்களுக்கு கஷாயங்களாக சூரணங்களாக கொடுக்கப்படும் போது அது கூட இந்த கருங்குருவை அரிசியில் சேர்ந்த கஞ்சியை பத்தியமாக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய அந்த இடத்துல நிறைய பேர் அந்த சிகிச்சையில் இருக்காங்க, அவங்கெல்லாம் சரியாக சொல்கிறது இல்லை. ஆனால் 20-30 வருடங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா பத்திய உணவுன்னு கொடுப்பாங்க. அந்த பத்திய உணவில் கருங்குருவை அரிசி இருக்கும். நோயை குணமாக்க, நோயுடைய தீவிரத்தை குறைவாக்க மருந்துகளை தேடுவது ஒரு புறம் இருந்தாலும் உணவாகவே மருந்துகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய வழக்கத்தை பரிந்துரைப்பது தான் பாரம்பரிய மருத்துவம். அந்த மருத்துவத்தில் இன்றைக்கு கருங்குருவை அரிசி இன்றைக்கு புற்றுநோயை குறைக்கக்கூடிய ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். இதய நோயை குறைக்கக்கூடிய அருமருந்து உணவு இந்த கருங்குருவை அரிசி. இன்றைக்கு நம்ம வீட்டில் இதய நோயோடு அறுவை சிகிச்சை செய்து கொண்டு அல்லது அறுவை சிகிச்சைக்கு முன்பின் போராடி கொண்டிருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களும் இந்த கருங்குருவை அரிசியை சாப்பிடும்போது இதய ஆரோக்கியம் மேம்படுவதையும், சர்க்கரை நோய் சார்ந்த சிரமங்கள் குறைக்க வேண்டும், கட்டுப்பாடற்ற சர்க்கரை நோய், சர்க்கரை நோயினால் கை கால்கள் எடுத்தாகிவிட்டது, கண் நரம்பு பாதிப்புக்கு உள்ளாகிவிட்டதுன்னு சொல்லக்கூடியவர்களும் சர்க்கரை நோயுடைய தீவிரத்தை குறைப்பதற்கு உதவி செய்கின்ற அருமருந்தாக இந்த கருங்குருவை அரிசியை நம்ம பயன்படுத்தலாம். எலும்புகளுடைய ஆரோக்கியம், ஜீரண மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்கள், இந்த இரண்டுமே இன்றைக்கு தவிர்க்க முடியாத நோயாக இருக்கிறது. எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்காக கால்சியம், சுண்ணாம்பு சத்து இருக்கக்கூடிய மருந்துகளை சாப்பிடுபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எலும்புகளுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்முடைய செரிமான மண்டலத்திலிருந்து ஆரம்பிக்கிறதுங்கிறத நம்ம யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய அமிலங்கள் உடல் அமிலங்களாக மாறி, இரத்த திசுக்களாக மாறி, தசைகளாக மாறி, கொழுப்புகளாக மாறி பிறகுதான் எலும்புகள் உருவாகும். அப்போ ஜீரண மண்டலம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் எலும்பு மண்டலத்துடைய ஆரோக்கியத்தை நாம் அடைய முடியும். அப்போ எலும்பு மண்டலத்துடைய ஆரோக்கியம் அடையும்னா ஜீரண மண்டலமும் சீராகணும், இந்த திசுக்களுடைய உருவாக்கமும் சீராகணும். அதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடியது தான் அந்த கருங்குருவை அரிசி. கருங்குருவை அரிசியை நாம் உட்கொள்ளும் போது இந்த ஜீரண மண்டலத்தில் இருக்கக்கூடிய நோய்கள் மட்டுமல்ல, எலும்புகளும் பலமாவதுனால நீண்ட கால ஆரோக்கியம், வயதாகும் போது ஏற்படுகின்ற ஆரோக்கியத்திற்கு கூட இந்த கருங்குருவை அரிசி மிகப்பெரிய அளவில் உதவி செய்வதை நாம் பார்க்க முடியும். உடல் கழிவு நீக்கம், மனக்கழிவு நீக்கம் ரொம்ப முக்கியமானது. பொதுவாக 7 பில்லர்ஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லுவோம். வாழ்க்கையுடைய 7 முக்கியமான தூண்கள்னு சொல்லுவோம். உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம். இதில் இந்த உடல் சுத்தி மற்றும் மனோசுத்திங்கிற 2 முக்கியமான பில்லர்ஸ் இன்னைக்கு எந்த அளவுக்கு உறுதியாக நம்ம உடம்புல கொள்கைகளாக பின்பற்றுவோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். இந்த கொள்கைகளுடைய அடிப்படையில் நம்முடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு உணவாக சுலபமாக தினசரி வாழ்க்கையில் நாம் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த கருங்குருவை அரிசி. கருங்குருவை அரிசியை சாப்பிடும்போது உடல் எடை, உடல் கழிவு, உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற சிரமங்கள் அனைத்தும் குறையறதையும் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதையும் நம்ம பார்க்க முடியும். உடலுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது வெறும் இரத்த பரிசோதனை சார்ந்தது அல்ல. நம்ம உடலில் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கும், எவ்வளோ ஆக்டிவாக நம்மளால் காலையிலிருந்து ராத்திரி வரையிலும் வேலை செய்ய முடியுது, அதே போல் மனதில் இருக்கக்கூடிய ஐயப்பாடுகளும் எண்ணங்களும் எந்த அளவுக்கு நேர்மறை ஐயப்பாடுகள் எண்ணங்களாக மாற்றமடையுது, இது எல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியம். இவை அனைத்தையும் நமக்கு அளிக்கக்கூடிய என்ன மருந்து, என்ன yoga, என்ன தியானம்னு நிறைய விஷயங்களை நம்ம பார்த்தாலும் கூட கருங்குருவை அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற சில பழக்க மாறுபாடுகளை நாம் வைத்து கொண்டிருந்தாலும் நமக்கு அது பெரிய அளவில் உதவி செய்யறதை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு உடலில் இருக்கக்கூடிய மெட்டபாலிசம், வயதாகின்ற வேகத்தை குறைப்பது, ரீப்ரொடக்டிவ் health, இன்றைக்கு குழந்தையின்மை நோய் அவதிப்படுபவர்கள், குழந்தையின்மை நோய் ஏற்படக்கூடாது நம் குழந்தைகளுக்குன்னு கவலைப்படுகின்ற பெற்றோர்கள் சிறு வயதிலிருந்தே அவர்களுடைய உணவுல கருங்குருவை அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் செய்து பாருங்களேன், பெரிய மாற்றம் நம்ம உடம்புல ஏற்படுவதை பார்க்க முடியும்.
கருங்குறுவை அரிசி இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வரப்பிரசாதம். நோயற்ற வாழ்க்கைக்கும் நோயுற்ற வாழ்க்கைக்கும் அந்த நோயுற்ற வாழ்க்கையினுடைய சிரமத்தை நாம் தடுத்து கொள்வதற்கும் குறைத்து கொள்வதற்கும், தீராத நோயிருந்து தீர்ந்துவிட்ட பிறகு கூட அந்த நோயினால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளும் அதால் ஏற்படுகின்ற பலவீனங்களும் நம் உடலை விட்டு மாற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வேண்டும் அப்படின்னும் போது அதற்கு இந்த கருங்குறுவை அரிசியை உணவாக சேர்த்தாலே போதும். கருங்குறுவை அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு நல்ல பழக்கத்தை நாம் வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு உணவு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji drgowthaman. நன்றி, வணக்கம்.